இதை எப்படி நம்ம ஜனங்க கிட்ட பரப்புறது?
மீட்டிங் போட வேண்டியதா?
போடா போ. மேடைக்கு போக போறோம். எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்கு.
Specific Vijay's entry or Annamalai's return to
இங்க நம்ம ஊரை விட்டு வந்து 20 வருஷம் ஆச்சு. நம்ம செட்டுகள்லாம் லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க. நீங்க மட்டும் பண்ணையில பண்ணக்காரனாவே இருக்கு.
அப்படின்னா எஸ்.
இப்ப கமல் வந்துட்டு பேக் அடிச்சு டிஎம்கே போனது ஒரு
Take it, take it, take it.
அவங்க வர விடாம தடுக்கிறதுக்காக யூஸ் பண்ற வேர்டு வந்து நடிகர்கள் வரக்கூடாது அப்படின்னா டாக்டர்ஸ் வராங்க, அடுத்து வக்கீல் வராங்க. அப்ப அது மாதிரி நடிகரும் ஒரு ப்ரொஃபஷன் அவங்க வராங்க. என்னன்னா அவங்களுக்கு ஒரு க்ரௌட் புல் இருக்கு.
mgr டிஎம்கேவோட சேர்ந்து எத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்காருங்கிறது அவருக்கு அடிப்படை கட்டமைப்புனா என்னன்னு தெரியும்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நமது செயலாளர் அன்பு தம்பி கண்ணன் அவர்கள் என்னை பார்த்து பண்ணையிலே இருந்து வந்திருக்கிறார் என்று சொன்னார். உண்மைதான்.
தமிழ்நாட்டில் mgr உக்கு பிறகு யாரும் கிட்ட கூட வந்ததா சரித்திரமே இல்லை.
Preparation to face this political வர election. So அதனால வந்து I am excited to know how he is going to do that.
அதுவே பிஜேபிக்கு ஒரு சக்சஸ்.
அண்ணன் காத்தவராயன், அண்ணன் காத்தவராயன், தலைவர் காத்தவராயன்.
இந்த ரெண்டு பார்ட்டிக்கு நடுவில் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். ரெண்டு பார்ட்டிக்கும் நம்ம திராவிடியம் சாயம் பூசினாலும் ஐடியா பேஸ்ட் politics பண்ணுறது டிஎம்கே.
எனக்கு தமிழ்நாட்டுக்கு ஃபியூச்சரில் உதயநிதி ஸ்டாலின் சிஎம்மா வேணாம்.
இது கூட தெரியாம நான் தலைவன் ஆயிட்டேன்.
கருணாநிதி, ஜெயலலிதா எப்பயுமே தமிழ்நாட்டுக்கோசரம் விட்டு கொடுத்ததே கிடையாது.
அவருக்கு எப்படி வேணும்னா தமிழ் இப்போ எதுவுமே ஒரு பரபரப்பு தான் மக்கள் விரும்புகிறாங்க.
2006 வந்து ஒரு கட்சி கூட்டம் போடும்போதெல்லாம் வந்து முதல்ல போய் நின்று நல்லா விசில் அடித்து கை தட்டிட்டு வந்தவன்.
சியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுனா அது பிஜேபி மட்டும்தான்.
எப்படி?
சொல்றேன் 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 சொல்றேன்.
சரி, நீ எல்லாம் ஆட்சிக்கு வந்தா நாட்டுக்கு என்ன பண்ணுவ? கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு.
இன்கேஸ் வந்து அவர் Annamalai வந்து வேற பார்ட்டியில் இருந்தாலோ இல்லை தனியாக பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணாலோ,
எந்த பார்ட்டி வின் பண்ணுவாங்கன்னு ஓட் பேங்க் தான் டிசைட் பண்ணோம்.
நம்ம கட்சி ஆரம்பிக்க போறோமே, தொண்டர்களா யார சேர்க்கறது?
அண்ணே, சில சில கட்சிகள் இருக்கு, அவங்கள கூப்பிட்டா நம்ம கட்சிக்கு வர மாட்டாங்க. அதனால கட்சியில சேராதவங்கள பார்த்து நம்ம கட்சிக்கு இழுக்கணும்.
அதாவது இவங்க ரெண்டு பார்ட்டிஸுமே வந்து இந்த 234 கான்ஸ்டிடியூன்சிஸ்லேயும் வந்து ஒரு டேட்டா அனாலிட்டிக்ஸ் தனி டீமே வச்சுருக்காங்க. So if you have to win the 234 constituency, நீங்கள் வந்து அந்த கிராஸ் லெவல் ரூட் லெவலில் போய் இருக்கிற எல்லா ஓட்டு வங்கியும் நீங்கள் வாங்கணும்.
இதுக்கெல்லாம் கத்த கத்தையா பணம் தேவையில்லை. கட்சி ஆரம்பிச்சவங்களாம் கத்த கத்தையா பணம் வச்சுட்டா கட்சி ஆரம்பிச்சாங்க.
18% ஜிஎஸ்டி போட வேண்டியிருக்கும். எல்லா ஃபுட்டும் ஃபுட்டு தானே.
சூட்டில் இதமா ரொம்பவே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூடு கொதிச்சு அவங்க சாகும்போது தான் தெரியும்.
மூஞ்சிகளை பாரு, 10 ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க.
கரெக்ட், எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். நான் ஏன் அதை கட்சி மூலியமா பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நன்றி Achamillai Tamizha.
Achamillai தமிழாக்கு ரோப் போடுங்கப்பா.